வணக்கம் மாணவ செல்வங்களே, இன்றைய நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய எனது வாழ்த்துக்களையும் பிரார்த்தனைகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். விவசாயமும் உணவு தொழில்நுட்பவியலும் என்ற பாடத்தில் இன்று நாம் இந்த காணொளியின் வாயிலாக மண்ணின்றிய பயிர்ச்செய்கை என்ற தலைப்பில் சில விடயங்களை நோக்குவோம். மண்ணின்றிய பயிர்ச்செய்கை முறைகளில் திரவ ஊடகத்திலான வளர்ப்பு மிகவும் பிரபல்யமானதாகும். வேர் அமிழ்ந்த நிலையிலான பயிர்ச்செய்கையை மேற்கொள்வதற்கான எளிமையான முறையொன்றை செய்து பார்ப்போம். இதற்காக நீர்மயமான போசனை கரைசலினுள் மேற்கொள்ளப்படும் பல்வேறு பயிர்ச்செய்கை முறைகளில் வேர் அமிழ்ந்த நிலையிலான பயிர்ச்செய்கை பிரபல்யமாக விளங்குவதுடன் இலகுவான முறையாகவும் அமைந்துள்ளது. மாணவர்களே, நாம் இப்போது வேரமிழ்ந்த நிலையிலான பயிர்ச்செய்கை மேற்கொள்ளும் முறை பற்றி அறிந்து கொள்வோம். வாருங்கள், வேரமிழ்ந்த நிலையிலான பயிர்ச்செய்கைக்கான செயன்முறையை இப்பொழுது செய்து பார்ப்போம். இதற்காக முதலில் இங்கு காட்டப்பட்டுள்ளவாறு ஸ்டைரோஃபோம் பெட்டி ஒன்றை பயன்படுத்தி மாதிரியை தயாரித்துக் கொள்ளல் வேண்டும். இதற்கென ஸ்டைரோஃபோம் பெட்டி, 200 கேஜ் கருப்பு நிற பொலித்தீன், அல்பர்ட் கலவை, கிருமி அளிக்கப்பட்ட தும்புத்தூள் அல்லது கருக்கிய உமி, pH மானி, மின் கடத்து திறன் மானி அதாவது EC மானி, ஒட்டுவதற்கான செலோடேப், வெட்டுவதற்கான கத்தரிக்கோல், சிறிய பிளாஸ்டிக் கிண்ணங்கள், பிளாஸ்டிக் வலைத்துண்டு, ஸ்டைரோஃபோம் பெட்டியில் துளைகளை இடுவதற்கான உபகரணங்கள், போசனை கரைசலை தயாரிப்பதற்கான பிளாஸ்டிக் வாளி, சுத்தமான நீர் போன்ற உபகரணங்கள் இதற்கு அவசியமாகும். முதலில் இவற்றை நாங்கள் சேகரித்துக் கொள்ள வேண்டும்.
இந்த செயல்முறையை செய்வதற்கான முதலாவது படிமுறைக்கு வருவோம். முதலில் ஸ்டைரோஃபோம் பெட்டியை தயார் செய்தல். இதற்கென 30 தொடக்கம் 40 மீட்டர் கொள்ளளவுடையதும் 0.3 மீட்டர் வர்க்க அளவுடையதுமான பெட்டி பயன்படுத்தப்படும். இந்த அளவான பெட்டியை கையாள்வதற்கு மிகவும் இலகுவானதாக இருக்கும். கிண்ணங்களை வைப்பதற்கு ஏற்றவாறு இது மூடியொன்றை கொண்டிருக்க வேண்டும். முதலில் பெட்டியினுள் போசனை கரைசலை இடுவதற்கு ஏற்றவாறு பெட்டியின் உட்பகுதி கருப்பு நிற பொலித்தீனால் மூடப்படும். அதற்கென ஸ்டைரோஃபோம் பெட்டியின் மூடியை அகற்றி உட்பகுதி சுவருடன் ஒட்டியவாறு கருப்பு நிற பொலித்தீன் தாளை விரித்து சுருக்கங்கள் ஏற்படாதவாறு மூலைகளை மடித்து இதனை தயார் செய்து கொள்ள வேண்டும். பெட்டியின் உயரத்திலும் சற்று மேலாக இருக்கத்தக்கவாறு பொலித்தீனை வெட்டி பின்னர் பெட்டியின் வெளிப்பக்கமாக மடித்து செலோடேப்பினால் ஒட்டிக்கொள்ள வேண்டும். இதன்போது நீர் கசிவு ஏற்படாதவாறு ஒட்டிக்கொள்வது மிகவும் அவசியமானதாகும். இனி இரண்டாம் படிமுறைக்கு வருவோம். இந்த இரண்டாம் படிமுறையில் செடி அல்லது நடுகை பொருளை வைப்பதற்கு ஏற்றவாறு மூடியை தயார் செய்தல். பெட்டியின் மூடியில் இடைவெளி இருக்கத்தக்கவாறு கிண்ணங்களை வைக்கக்கூடிய அளவான துளைகளை இட்டுக்கொள்க. கிண்ணங்களின் கழுத்து பகுதியுடன் மேற்பொருத்தக்கூடிய வகையில் இந்த துளைகளை இட்டுக்கொள்ளுதல் அவசியமாகும். இவை தவிர காற்றோட்டத்துக்கான துளையொன்றும் இடப்படுதல் வேண்டும். அடுத்து நாங்கள் மூன்றாம் படிமுறைக்கு வருவோம். இந்த படிமுறையில் போசனை கரைசலை தயாரித்தல். ஸ்டைரோஃபோம் பெட்டியின் மீது கிண்ணங்களுடன் கூடிய மூடியை வைக்கும் போது அது 1 தொடக்கம் 2 சென்டிமீட்டர் வரை அமிழக்கூடிய மட்டத்திற்கு தேவையான நீரின் அளவை அளந்தெடுத்து பின்னர் அந்த அளவான நீருக்கு தேவையான அல்பர்ட் கலவையின் அளவை நிறுத்தெடுத்து வாளியிலிட்டு அதனுடன் தேவையான நீரை சேர்த்து கலந்து கொள்ள வேண்டும். போசனை கரைசல் இடப்பட்ட பின்னர் பெட்டியை வேறு இடத்துக்கு கொண்டு செல்ல முடியாததாகையால் சமதரையான நிலத்தில் ஸ்டைரோஃபோம் பெட்டியை வைத்து கரைசலின் மட்டம் தினசரி பரிசீலிக்கப்படல் வேண்டும். சமதரையான நிலத்தில் ஸ்டைரோஃபோம் பெட்டியை வைத்து போசனை கரைசலை அதனுள் இடுதல் வேண்டும். pH மானியை பயன்படுத்தி கரைசலின் pH பெருமானத்தை அவதானிப்பதுடன் மின் கடத்துதிறன் மானியை, அதாவது EC மானியை பயன்படுத்தி கரைசலின் மின் கடத்துதிறன் அளவிடப்படல் வேண்டும். அடுத்த படிமுறையாக நாற்றை தாங்கியிருக்கும் திண்ம ஊடகத்தினை தயார் செய்தல். கிண்ணங்களில் சில துளைகளை இட்டு அவற்றுள் வலை துண்டுகளை இட்டு கிருமி நீக்கம் செய்யப்பட்ட தும்புத்தூளை நிரப்பி அதில் நடுகை பொருள் நடப்படும். துளையிடப்பட்ட கிண்ணங்களில் தும்புத்தூளை நிரப்பி நீராவியில் அவித்து கிருமி அழித்தோ அல்லது ஒரு வாரத்துக்கு முன்னர் தும்புத்தூளுடன் பங்கசு நாசினி கலந்தோ தொற்று நீக்கம் செய்யப்படலாம். ஏற்கனவே அழுத்தி தயார் செய்யப்பட்ட தென்னந்தும்பு வில்லைகளை நீரில் ஊறவிட்டு பின்னர் கிண்ணங்களில் இட்டுக்கொள்ள முடியும். இந்த கிண்ணங்களை ஸ்டைரோஃபோம் பெட்டியின் மூடியில் உள்ள துளைகளில் பொருத்திய பின்னர் காற்றோட்டம் செல்வதற்கான துளை வலைத்துண்டினால் மூடப்படல் வேண்டும். வேர் அமிழ்ந்த நிலையிலான கட்டமைப்பை தயார் செய்த பின்னர் அது இவ்வாறு காட்சியளிக்கும். நாற்று மேடையிலிருந்து பிடுங்கப்பட்ட நாற்றுக்களின் வேர் வளர்ச்சியடைந்துள்ள விதம் படத்தில் காட்டப்பட்டுள்ளது. இங்கே குறிப்பிடப்பட்டுள்ளவாறு அமைப்பை தயார் செய்து வேர்கள் நன்கு வளர்ச்சி அடையும் வரை கிண்ணங்கள் போசனை கரைசலுடன் மட்டுமட்டாக தொடுகையுற வேண்டும். இதன் மூலம் தேவையான போசணை பொருட்களை தாவரம் பெற்றுக்கொள்ளும். நாள்தோறும் மூடியை உயர்த்தி வேர் வளர்ச்சி அவதானிக்கப்படல் வேண்டும். அத்தோடு நாற்று மற்றும் அரும்புகளின் வளர்ச்சியும் அவதானிக்கப்படல் வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலம் பயிரில் உள்ள குறைபாட்டு அறிகுறிகளை அவதானிக்க முடிவதனால் தேவைக்கேற்ப போசணை கரைசலை சேர்த்து நிலைமையை சீர் செய்து கொள்ளலாம். அவ்வாறே pH மானியை பயன்படுத்தி pH பெருமானம் அளவிடப்படல் வேண்டும். பின்னர் pH பெருமானம் 6 தொடக்கம் 7க்குள் அமையுமாறு தயார் செய்து கொள்ளல் வேண்டும். அது மட்டுமன்றி மின் கடத்துதிறன் மானியின் மூலமாக கரைசலின் மின் கடத்துதிறன் இடையிடையே அவதானிக்கப்படல் வேண்டும். இந்த பெருமானத்தை 1.5 தொடக்கம் 2.5 மீட்டருக்கு டெசிமனாக அமையுமாறு தயார் செய்து கொள்வது அவசியமாகும். எனவே மாணவர்களே, இன்று நாம் இந்த காணொளியின் வாயிலாக மண்ணின்றிய பயிர்ச்செய்கை என்றால் என்ன என்றும், இந்த பயிர்ச்செய்கையை எவ்வாறு மேற்கொள்வது என்று படிமுறை அடிப்படையில் கற்றுக்கொண்டோம். இதன் தொடர்ச்சியை இன்னொரு காணொளியின் வாயிலாக உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.